இது வந்து உயர் பாதுகாப்பு வலயம். பின்னுக்கு இந்த மதில் எல்லாம் வந்து
நாலு சகோதரத்துக்கு முப்பத்தி நாலு பேருக்கு.
இராணுவத்தினுடைய சீருடைகள்.
அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் எந்த காணிகளும் விடுவிக்கப்படவில்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு
பிரம்மாண்டமா இந்த மக்கள் வாழ்ந்துக்கிறார்கள். எவ்வளவு பெரிய வீடுகள். ஆனா
இந்த காணிகள் தொடர்ச்சியாக விடுவிக்க மக்களுடைய அழுத்தத்தின் காரணமாக
மாங்கொல்லை என்ற ஒரு வளம் நிறைந்த
இங்க எல்லாம் நொறுக்கினா
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் மீண்டும் கவலையறிஞருக்கான.
இரும்ப பொறுக்கினா பரவாயில்ல, அதை உடைச்சு கிடச்சல.
முந்தி முந்திரிய தோட்டம்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் காலம், இந்த தேர்தல் காலத்துல வந்து காணிகளோ இனி விஷயங்களோ தொடர்ச்சியாக விடுவிக்க
ஒரு வீட்டை தான்.
Army வெட்டணும் வெட்ட.
மாறி மாறி எறிஞ்சாங்களா கல்லுகள் அதுகள் இதுகள் எல்லாம். காங்கேசன்துறை தொடருந்து நிலையம் கொழும்பு கோட்டையிலிருந்து வரக்கூடிய தொடருந்துகள்லாம் இங்கே வந்தான் தங்களுடைய வழித்தடத்தை மாற்றி திருப்பும். ஒரு காலத்துல தமிழருடைய செழிப்பு மிக்க அடையாளமாக இந்த பகுதியெல்லாம் இருந்தது. காங்கேசன் என்று சொன்னால் முருகன். அந்த முருகனுடைய திருவுருவம் கொண்டு இறக்கப்பட்டமையால் இது காங்கேசன் துறை என்று பெயர் பெற்றது. மாவிட்டபுர கோவிலுக்காக மாருத புரவிகவல்லி செய்திருக்கக்கூடிய அந்த விஷயம் அதுக்கு பிறகுதான் இந்த ஊருக்கு பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. இதில் இருக்கக்கூடிய கணிசமான காணிகள் விடுதிகளாக இராணுவத்தினாலே பயன்படுத்தப்படுகிறது. அது கூட பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்குரிய காணிகள், அவைகள் விடுவிக்கப்படவில்லை. அரச காணிகள் இருக்கிறது, பிரதேச சபைக்குரிய காணிகள் இருக்கிறது. இப்படியான சிக்கலோடு இந்த பக்கம் தொடர்கிறது. இருந்தாலும் கூட ஒரு காலத்துல இங்க வாரன்னு சொன்னா அடையாள அட்டையெல்லாம் கொடுத்து நினைக்கிறேன் மாவட்ட கிட்ட ஒரு இடத்துல வந்து அதெல்லாம் பதிஞ்சு அதுக்கு பிறகுதான் இங்க வரக்கூடியதாக இருக்கும். படிப்படியாக இந்த முன்னேற்றம் அல்லது காணி விடுவிப்பு என்பது நடைபெற்றாலும் கூட சில இடங்கள் அவதானிக்கப்பட முடியாமல் இருந்தது. நாங்கள் போகக்கூடிய இந்த இடம் கூட நான் ஏற்கனவே காணொலி போட்டிருப்பேன். விடுவிக்கப்படுகிறது என்ற அறிவிப்பு வெளியாகி கன காலத்துக்கு பிறகுதான் இப்போது அது சாத்தியப்பட்டிருக்கிறது. காங்கேசன்துறை வெளிச்ச வீடு உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாம் இதற்கு அண்மித்த பகுதியில் தான் இருக்கிறது. கடற்கரைக்கு நிறைய மக்கள் வருகிறார்கள். சுங்கத்துக்குரிய கட்டடம் இருக்கிறது. முன்பெல்லாம் இந்த கப்பல் போக்குவரத்து எல்லாம் இடம்பெற்றதனுடைய அடிப்படையில சுங்க கட்டணமோ அல்லது சுங்க பிரிவு கூட தனியான ஒரு கட்டடத்துல இருக்கிறது. வெளிச்ச வீடு இந்த பகுதிக்குள்ளதான் அமைந்திருக்கிறது. நேர போனா அப்படியே கீரிமலை கோயிலுக்கு பக்கத்தால போய் வரலாம். ஆனால் அதுல வந்து போக முடியாது. பாதைகள் எல்லாம் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லது அந்த பாதைகள் இன்னமுமே விடுவிக்கப்படவில்லை. இதுக்கு அண்மித்திருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் மாங்கொல்லை. நான் ஏற்கனவே காணொலி பதிவு செய்திருப்பேன். ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு மேலே என்ன என்ற ஞாபகம் சரியா இருக்கும். நான் ஏழு மணி தேடி அதை எடுத்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டு வரேன். அப்ப இருந்த நிலைமைக்கு இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கு இடையில வித்தியாசத்தை பாருங்கள். இதுதான் காங்கேசன்துறை வீதி. காங்கேசன்துறையையும் யாழ்ப்பாணத்தையும் இணைக்கக்கூடிய பிரதான பாதை தரைமார்க்கம். போன வருடம் நினைக்கிறேன் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய காணிகள், இந்த நடேஸ்வரா பள்ளிக்கூடம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட விஷயங்கள், வீதி ஏற்கனவே இருந்தாலும் கூட இதை அண்மித்திருக்கக்கூடிய காணி துண்டுகள். இந்த கோவிலுக்கு பின்னால பார்த்தா அந்த காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலையினுடைய கட்டடங்கள் சிதிலமடைந்து அதனுடைய உபகரணங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது நடேஸ்வரா பள்ளிக்கூடத்தினுடைய விளையாட்டு மைதானம். காங்கேசன்துறை அஞ்சல் அலுவலகம் இருக்கிறது. விடுவிக்கப்பட்டதுக்கு பிறகு வேகமாக எங்களுடைய மக்கள் அல்லது இந்த நிலங்கள் அபிவிருத்தி அடைந்து அடிப்படை கட்டுமானங்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது என்பது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம்தான்.
நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வலிகாமம் வடக்கு. வலிகாமம் வடக்கிலே வந்து மாங்கொல்ல. இந்த ஊரில் வந்து ஏற்கனவே நான் ஒரு காணொளி போட்டிருப்பேன். இது வந்து உயர் பாதுகாப்பு வலயம். பின்னுக்கு இந்த மதில் எல்லாம் வந்து காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்கு சொந்தமான மதில். இதுக்கு பக்கத்துலேயே அது இருக்குது. மிக நீண்ட காலம் விடுவிக்கப்படாமல் இருந்தது. ஆனால் அந்த நடேஸ்வர பள்ளிக்கூடத்து மைதானம் இருக்குது தானே, அதுக்கு பக்கத்தில் வரக்கூடிய அந்த பகுதி ஏலவே விடுவிக்கப்பட்டிருந்தது. எனக்கு ஒரு ஒரு வருஷமாக சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ விடுவிக்கப்பட வந்து அந்த வைரோயில் வரையும் அது விடுவிக்கப்பட்டிருந்தது. அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நான் பதிவு செய்தேன். அதுக்கு பிறகு இப்போ இது உள்ளூராட்சி சபை தேர்தல் காலம். இந்த தேர்தல் காலத்தில் வந்து காணிகளோ இணைய விஷயங்களோ தொடர்ச்சியாக விடுவிக்கப்படும். அந்த அடிப்படையில் வந்து இப்போ இந்த காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்குது. பெரிய அளவில் இல்லாட்டியும் ஓரளவு குறிப்பிட்ட அளவான காணிகள். ஆனால் மக்களுடைய வாழும் நிலங்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறது என்பதில் வந்து மகிழ்ச்சி அடைய வேண்டிய விஷயம். ஓ பார்க்க போனால் ஒரு நாலு பேருக்கு சொந்தமான முப்பத்தி நாலு பரப்பு எல்லாம் இருக்குது. இப்படி பிரம்மாண்டமாக இந்த மக்கள் வாழ்ந்துக்கிறார்கள், எவ்வளவு பெரிய வீடுகள். ஆனால் இப்போ விடுவிக்கப்பட்டதுக்கு பிறகு அதை எப்படி பாதுகாக்கிறதுதான் பெரிய பிரச்சனை. என்னென்னு சொன்னால் இந்த இரும்பிடக்கூடிய ஆக்களோ ஏனைய விஷயம் செய்யக்கூடிய ஆக்கள் வந்து அதை உடைச்சு அதை அகற்றி அதில் இருந்து தங்களுக்கு தேவையான பொருட்கள் எடுக்கக்கூடிய இந்த விஷயம் ஆரம்பத்திலே சொல்லி வைக்கிறேன். இந்த ஊர் பகுதி அல்லது இந்த இடத்தை சேர்ந்திருக்கக்கூடிய யாரும் இருந்தால் அவைக்கு இந்த காணொலி அனுப்புங்க. என்னென்னு சொன்னால் அது எவ்வளவு சீக்கிரம் இங்கே வந்து தங்களுடைய பொருட்களையும் வீடுகளையும் காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றிக் கொள்ள வேணும் என்ற விஷயத்தை இந்த காணொலியில் சொல்கிறேன். மிக முக்கியமாக இதுக்கு பின்னால் என்ன மனநிலைகள் இருக்குது, என்ன நடந்து கொண்டிருக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். இவைகள் இராணுவத்தினுடைய பயன்பாட்டில் இருந்த ரெண்டு அடிப்படையில் வந்து முள்ளு கம்பி ஏனைய விஷயங்கள் முன்னுக்கெல்லாம் அதில் இருக்கக்கூடிய முதலாவது வீடெல்லாம் இப்போ தான் அந்த முள்ளு கம்பியோ ஏனைய விடயங்கள்லாம் அவர்களால் துப்புரவு செய்யப்பட்டு அகற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வந்திருக்கக்கூடிய காணி உரிமையாளர்களை துப்புரவாக்குகிற நடவடிக்கை, அடையாளப்படுத்துகிற நடவடிக்கைன்னு சொல்லி நிறைய வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, விடுவிக்கப்பட்ட காணிகள் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த இரும்புகளோ இணைய விஷயங்களோ எடுத்து செல்லப்படுகிறது.
காங்கேசன்துறை மேற்கிலே மாங்கொல்லை கிராமத்தின் ஒரு பகுதி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் முழுமையாக இந்த மாங்கொல்லை கிராமம் முழுமையாக விடுவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த மாங்கொல்லை கிராமத்தினுடைய பதினஞ்சு தசம் அஞ்சு ஏக்கர் காணி மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படாமல் இருந்தது. தொடர்ச்சியாக மக்களுடைய அழுத்தம் பிரதானமாக இந்த மாங்கொல்லை கிராமத்துக்குரிய மாங்கொல்லை வீதி மாங்கொல்லை வீதி பிரதானமாக சென்று மாம்பிரா வீதியோடு இணைகின்ற வீதியானது இன்னொரு பகுதியும் விடுவிக்கப்படாமல் இருந்தது. முன்னர் விடுவிக்கப்பட்ட மாங்கொல்லை கிராமத்தில் உள்ள வைரவர் கோயிலானது மக்கள் தங்கள் தங்களுடைய குலதெய்வத்தினுடைய கும்பாபிஷேகத்தை முடித்து இந்த இடங்களை முள்வெடுக்க ஏற்றம் செய்யப்பட வேண்டும் என்றதும், குறிப்பாக மாங்கொல்லை சரசமல்லியம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற அவர்களுடைய தங்களுடைய காணிகளை விடுவித்து அதுக்கு ஆயத்தமாக இருந்த நேரத்தில் இந்த காணிகள் தொடர்ச்சியாக விடுவிக்க மக்களுடைய அழுத்தத்தின் காரணமாக இந்த புதிய அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் எந்த காணிகளும் விடுவிக்கப்படவில்லை என்ற மக்களுடைய அழுத்த இருந்தது. ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தல் அவர்களுடைய பிரதான நோக்கம் மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் ஆறு மாதங்கள் கடந்தும் எந்தவித காணிகள் விடுவிக்கப்படவில்லை. சில குறுகிய சில பாதைகள் விடுவிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே அவருடைய அரசியல் நோக்கமாக இருந்த போதும் அந்த தொடர்ச்சியான மக்களால் மக்கள் பிரதிநிதிகளாலும் இந்த மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து சிறு பகுதி விடுவிக்கப்பட்டிருந்தது, பதினஞ்சு தசம் அஞ்சு ஏக்கர். ஆனாலும் இதற்கு மாறாக இன்றைக்கு மக்களுடைய தொழில் வளம் உள்ள கடற்கரை பிரதேசமான யாழ்ப்பாணத்து வடமராட்சி கிழக்கிலிருந்து கிளிநொச்சி முல்லைத்தீவு பகுதிகள் உள்ளடங்கிய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் மீண்டும் கபளீகரம் செய்வதற்கான நடவடிக்கை நடந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வலிகாமம் வடக்கில் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு ஏக்கர் எடுக்கிற இந்த நிலைமையில் எங்களுடைய சட்ட ரீதியான போராட்டத்தை தொடர்ந்து மூவாயிரத்தி முந்நூறு ஏக்கர் மேற்பட்ட நிலங்கள் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் மிகுதி பகுதிகள் விடுவிக்கப்பட வேண்டியிருக்கிறது. என மக்களுடைய மூன்று கிராம சேவையாளர் பிரிவு முழுமையாக விடுவிக்கப்படாமல் இருக்குது. மயிலாடுதுறை தெற்கு, பலாலி மேற்கு, பலாலி வடமேற்கு மூன்று கிராம சேவையாளர் பிரிவில் ஒரு மக்கள் கூட மீள்குடியேற்றப்படாமல் இருக்கின்ற நிலைமை காணப்படுகின்ற நிலைமை. அதாவது வலிகாமம் வடக்கு பிரதேசம் ஆறாவது வட்டாரம் பலாலி மேற்கு, பலாலி வடமேற்கு பிரதேசம் முழுமையாக விடுவிக்கப்படாமல் இருக்கின்றது. இவ்வாறாக சிறு காணிகள், ஆனால் இராணுவம் பயன்படுத்தாத பல காணிகள் இராணுவத்தினால் அடைக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாகவே விடுவிக்கப்பட்டு மக்களுடைய மீள்குடியேற்றம் துரிதப்படுத்தப்பட வேண்டும்.
விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காணிகளுடைய வீடுகள் நிலைகள் தான் இவை. சில இடங்களில் வந்து அவர்கள் வசித்ததனுடைய அடிப்படையில் அந்த வீடுகள் பெரிய அளவில் சேதமாக்கப்படலை. இருந்தாலும் கூட பயன்படுத்திடக்கூடிய பொருட்களோ ஏனைய விடயங்களோ அவைகள்லாம் அப்படியே விடப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் கிணறுகள் எல்லாம் அந்த அசுத்தப்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே வந்து அவ்வளோ தூ பார தூரமாக ஒன்றுமே இல்லை. முற்று முழுதாக பெரிய அளவில் வளர்ந்துடக்கூடிய பற்றைகள் தான் இதில் இருக்குது. அதை துப்புரவாக்குறதே பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். வசித்தமையால் வீடுகளுக்கு பெரிய அளவு பாதிப்பு இல்லை. ஆனால் இது இப்படி தான் வீடு இருந்துச்சா இல்லையான்றதை வீட்டுக்காரர்கிட்ட கேட்டால் தான் தெரியும்.
விட்ட நாள்ல இருந்து நாங்க வெயிலுக்கெல்லாம் நிக்கிறோம்னு சொல்றோம், வீடுக்கு பாதுகாப்புக்கு.
இங்கே இல்லாட்டியே கொண்டு போயிடுவாங்க.
ஓ எல்லாம் இல்லை, நாங்க விடிய அஞ்சரைக்கு வாரோம், பேருந்து ஏழரைக்கு வீட்டை போறோம். அப்ப பேருந்து ஒரு ஐயா வந்து மூன்று வீட்டையும் பார்க்குறோம் போட்டு இருக்கிறோம்.
ஆ, காவலாளியும் போட்டுக்கிறீங்க சம்பளத்தை கொடுத்து.
ஆ இதுக்கு நாலு சகோதரத்துக்கு முப்பத்தி நாலு பேருக்கு
எவ்வளோ காணி கிடக்குதுக்குல்ல? முப்பத்தி நாலு வரப்பு கிட்டத்தட்ட எவ்வளோ
முந்திரிய தோட்டம், முந்திரிய தோட்டம்.
நாலு வீடு முந்திரிய தோட்டம் முந்தி வச்சிருந்தவங்க.
இஞ்ச ஆ வீடு வீடையும் கட்டி வச்சிருந்தது.
ஆ
எவ்வளோ காலம் போய்?
இடம் பெயர்ந்தா தொண்ணூறாம் ஆண்டு இடம் பெயர்ந்தா.
ஓ, போய் எங்கெங்க இருந்தது?
எல்லா இடமும் இருந்து அங்க எப்படி எப்படி கலக்க கலக்க இருந்து போய் கொழும்பு, கடைசியா கொழும்பு போய் பின் அங்க இருந்து அவையவே வெளிநாடுகளுக்கு போனவையும் இருக்கிறோம். பிள்ளைகள் மேரி பண்ணி போனவையும் இருக்கிறோம்.
ஊர்க்காரெல்லாம் எங்கே இருக்கு நம்ம வேறு வேறு
வேற எல்லாரும் கூட வெளிநாடான் இருக்கிறோம். ஏன்னாடா அவன் இங்க இருந்து ஒன்றும் செய்யலா போச்சுது, வாழ்வாதாரம் இல்லை தானே, அவைக்கு வீடு வாசல் இல்லை ஒன்றும் இல்லாம அப்ப எங்கேயா போவோம்ண்டு அப்படியே மெல்ல மெல்லவா எல்லாரும் போயிட்டு.
எப்படி இருந்தது முந்தி தொண்ணூறுக்கு முதல் ஊர்?
தொண்ணூறுக்கு முதல் இது எனக்கு அவ்வளோ பெருசா தெரியல, தொண்ணூறுக்கு முதல் இருந்தது எனக்கு தெரியாது. ஆனா இது ஒரு பட்டின சபைன்னு சொல்றேன், காங்கிரஸ் பட்டின சபை. எல்லாரும் இப்ப கிராமம் என்று சொல்லினோம், ஆனா இது காங்கிரஸ் பட்டின சபை என்றுதான் நான் கேள்விப்பட்டேன். பெரிய ஒரு இடம்.
இப்போ துப்புரவாகி முடிக்கிறீங்க உங்களுடைய.
எங்கனே மட்டும்தான் நாங்கள் துப்புரவாக்குறோம். ஒரு சிலர் வந்திருக்கணும் துப்புரவாக்க. ஒரு சிலருக்கு அவைக்கு தெரியாதானே விடுபட்டிருக்கா விடுபடையிலையண்டு. இப்போ அவைய வந்தாத்தான் தங்க தங்க காணிகளை துப்புரவாக்கலாம்.
சரி அம்மா,
எல்லாரும் வாரது நல்லது, வராட்டி இருக்கிற ஒரு பொருளும் இல்லாம போகும்.
அதான் நானும் நெடுக சொல்கிறேன். இந்த காணி விட்ட இடத்துல வர காணொலிலாம் சொல்கிறது, உடனே வாங்க, யாரும் சொ நீங்கள் வாங்க, இல்லை யாரையும் அனுப்புங்க.
ஆ ஆனா பாவங்கள் தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து போன வயல் எல்லாரும் அதனுடைய சொத்துக்களை வேலைக்கு வந்து காப்பாற்றுறது நல்லது. எல்லாரும் வாங்கோ, வந்து உங்க உங்களோட சொத்துக்களை காப்பாற்றுங்க. இதை விட நாங்கள் ஒன்றும் செய்யலாது. ஆனா நாங்கள் கேட்க போனா நீ உறுதியை கொண்டு வான்னு கேட்பிட.
நீயே காணிக்காரன் எங்களை பார்த்தே கேட்பாங்க.
ஆஹ் என்ன ம் நீ உறுதியை கொண்டு வா, இந்த உறுதியை காட்டு.
அது வா பண்ணல கதைக்கிறோம்.
அங்க சொந்தக்கார மூணு நாலாவது வீட்டுல சொந்தக்கார படியன் இருக்கிறான், அவனை கேட்குறாங்க நீ உறுதி வச்சுக்கியாயோ இரும்பு பொறுக்கின விஷயத்துல ஆஹ் நீ உறுதி வச்சுக்கியான்னு கேட்குறாங்க. அப்ப நாங்க அதுல கதைக்க கூடாது. அவ- அவங்களும் அதைத்தான் பொறுக்கி பிழைக்கிறாங்க. அப்ப நாங்களும் காப்பாத்துற வழி.
பேச அவங்கள வாழ விட்டுட்டு மிஞ்சிறதை காப்பாற்றி கொள்றதான் ஒரே வழி.
ஆனா எங்கள்கிட்ட இந்த நாலு மூன்று வீட்லையும் அவங்க கை வைக்கல, நாங்க நிக்கிறோம்.
நிற்கிறோம்.
ஆனா அவங்க எங்களுக்கும் பாதுகாப்பு தாராங்க. நாங்க எல்லா நேரமும் எங்களை வீட்டை மற்றவை வந்து உடைக்காம பாதுகாப்பு.
இதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த காணின்றது ஒரு நாலு பேருக்கு சொந்தமான முப்பத்தி நாலு பிறப்பு. எப்படி செல்வச் செழிப்போடு அவர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதை விட உதாரணம் கிடையாது. அவ்வளோ பெரிய நிலப்பரப்பு இவ்வளவு காலமாக பிடித்து வைக்கப்பட்டு இப்போது விடுவிக்கப்படுகிறது. இதெல்லாம் பெரிய கிடங்குகள், என்ன இருந்தோ தெரியல. அந்த பக்கமெல்லாம் கனரக வாகனங்களுடைய உதவியோடு துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது. இதுக்கே ஒரு பெரிய சுகம் போகும். அதை விட வந்து இந்த விறகு எடுக்கிறார்கள், இரும்பு எடுக்கிறார்கள், அதிலிருந்து இந்த விஷயங்களை பாதுகாக்கிறன்றது, இனி இதை எல்லைப்படுத்துறன்றது, பிரதேச சபையிட்ட வந்து ஒரு புள்ளி விவர படம் ஒன்று இருக்கும். அந்த படத்துக்கும் இவர்களுடைய வாழ்விடங்களுக்கும் அது தொடர்பிலான விஷயங்களை சரிப்படுத்துறேன்னு சொல்லி நிறைய வேலை அவர்கள் செய்ய வேண்டியிருக்கும். எல்லாம் வீடு கிடக்கேன் அப்படி ஓரளவுக்கு ஏன்னா அவங்க பயன்படுத்தினபடியாக விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். சிலது அப்படியே இல்லாமல் போயிட்டு. இந்த சீமெந்து தொழிற்சாலைலாம் பக்கத்தில் தானே என்ன பதில் ஆளட்டி பார்க்குற அளவு தூரம். முதுக்குள்ளேயே நியாயமான இரும்பு கிடக்கு. இந்தி போனோமா நல்ல காலம் நீங்கள் பிந்தா அப்படியே தப்பிட்டீங்க இல்லை சாமான்.
மூன்று நாளாச்சு, மூன்று நாளாச்சு.
ஆ இது அப்படியே நேராக போய் அங்கே கோயிலடி போகுது.
அப்படியே போய் அப்படியே போனால் நீங்கள் அப்படியே அந்த காபர் ரோட்டுக்கு வரலாம்.
ஆ நேர
ஓ, அப்படியே இந்த கரியாலேயே ரோடு இருக்கு. ரோடு இருக்கு.
ஆ இதுக்குள்ள ஆளு அதான் விளையாடம் வச்சிருந்தது.
ம். மற்ற இந்தியாவில் இன்னும் அடக்கையில் தானே அடைய இது ஃபேக்ட்ரி பவுண்ட்ரி தான்.
ம் ம் ஆனால் முந்தைய நீங்கள் இருக்கக்குள்ள அது இயங்கி கொண்டு இருந்தது.
ஆனால் ஓ
ஆ
இது தொண்ணூறோடானே ஸ்டாப் ஆகிடுது.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் தான் ஒரு தரம் பெற ஆகிட்டு
ம் ம். எவ்வளோ காணி கிடக்கு உங்களுக்கு?
இதுக்கெல்லாம் மூன்று வரப்பு காணி இருக்குது. இதில் அங்காலேயும் இருக்குது. அது முதல் ஏற்கனவே விட்டாச்சு.
ஆ, இனி இது அளந்து கிளந்து எல்லா படத்துல அடுத்த பெரிய
இதில் மூன்று வரப்பு காணி இருக்குது. இதில் ஒரு ரோட் வருது. இந்த ரோட் போய் அங்கே மாங்கொல்ல வைரவருக்கு போகுது.
இதில் வீதி கிடந்தது.
இது இது இதான் பாருங்க, இந்த கரண்ட் லைன், பழைய கரண்ட் லைன் பாருங்க.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு போஸ்ட் ஒரு டைம் இருந்திருக்கா அந்த போஸ்ட். இப்போ கிடையாது.
எல்லா கிடக்குது என்ன இது?
இந்த இந்த
அடையாளப்படுத்திட்டீங்க ஓரளவுக்கு.
ஓரளவுக்கு தெரியும். இப்போ என்ன இதை வச்சு கொண்டு பவுண்ட்ரி பார்க்கலாம் தானே, அதனுடைய பார்த்துக்கலாம் பார்ப்போம்.
ஆ ஆ ஆ. எப்படி இருந்தா நீங்கள் முந்தி இருக்கக்குள்ள மாங்கொல்லை?
மாங்கொல்லை என்ற ஒரு வளம் நிறைந்த ஒரு ஊர். அதை விட மூவின மக்களும் இந்த இடத்துல வந்து வேலை செய்த ஒரு இடம்.
ஆ, இங்கே இதுக்கா
அப்போ எல்லாரும் ஒன்றாக இருந்த இடம் இப்போ தெரியாது. எல்லாரும் வெளிநாடு, கூடினாக்கள் வெளிநாடு, ஒரு கொஞ்சம் பேர் தான் ஊரில் இருக்கணும். இனி இனி அவள் வந்து தங்களோட வீடுகளை பார்த்து அரைக்கப்படுத்தி கொண்டு வர ஓமாம்.
உங்கள் இதில் வீடெல்லாம் இருந்தா உங்களுக்கு? அது கிடக்கிறது கூட வீடு அது.
அது வேறு சொந்தக்காரர்கிட்ட வீடு. இதில் இருந்தது இல்லாமல் போயிட்டு
ஆ ஆ ஆ. எங்கே இருந்த இடம் இதெல்லாம்?
இடம் எது சுண்ணாம்பு யாழ்ப்பாணம் இப்படியே ஒரு இடமா போய் போகிறது அப்படி இருந்ததா.
இது முக்கியம் இல்லை, இதில் இருக்கிற சாமானை காப்பாற்றுறதில்ல முக்கியம்.
அதுதான் பிரச்சனை. என்னென்னு சொன்னால் இப்போ இராணுவம் படைக்குள்ளே வந்து எல்லா பொருளும் அப்படியே இருந்தது. இப்போ பேந்து பேந்து இந்த புற பொறுக்க வரவ அப்படியானாக்கள்லாம் அந்த இதில் இருக்கிறதில் கலட்டி கொண்டு போகிறது. இதே மாதிரி அங்காலயம் எங்களுக்கு ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்லேயும் கூரை தொடக்கம் முழு பொருளும் அப்படியே இருந்தது. கதவு தொடக்கம் ஜன்னல் நிலை எல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ இந்த ஒரு கொஞ்ச நாள் ஒரு மூன்று நாள் போக அது இல்லாமல் போயிட்டு.
நீங்கள் வந்து அடிக்கடி பார்க்கல.
இல்லை, நான் என்ன ஒவ்வொரு நாளும் காலை வரலாம், பின்னேரம் வரலாம், தொடர்ந்து இங்கே இருக்கல. அதுதானே எங்களுக்கு வேலை இருக்குது. அப்படியே போய்க்கு அது பிறகு வரவே அப்படியான ஆட்கள் அதை உடைச்சி கொண்டு போட்டுக்கணும்.
ம் ம்.
அப்போ இனி அந்த வீட்டு சொந்தக்காரர் வந்து அரைக்கப்படுத்துகிறபடியாக அரைக்கப்படுத்தி தண்டா தான் ஓரளவுக்கு தப்பும்.
தப்பு
மற்ற சில பேர் வர்றதுக்கு வசதி உடனடியாக இருக்காதுண்டா வெளிநாட்டில் இருக்கிறார்கள் இருக்குது.
ம்.
அப்போ அவைகள் வந்து யார் நெஞ்சு இருக்கிறவைய கொண்டு அதை மற்றது என்ன சொந்த வீட்டுக்காரன் செய்கிற மாதிரி பார்க்குறவன் எல்லாராலையும் பார்க்க முடிய முடியல தானே.
இன்னொருத ம் ம்.
அதான் பிரச்சனை.
இவ்வளோ பட்டி முடிக்கணும். அடுத்த பிரச்சனை என்ன
ம் சாமி வெட்டணும்டா வெட்டட்டும்.
சொல்கிறார்? வெட்ட போகிறாராம்மா.
வட்டி அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் படுத்துறதுக்கு
ஆ, அவ தங்களுக்கு. ம்.
ஆமாம் முதலே கேட்டோம். இதில் ஒரு பெரிய ஒரு கேம்ப் ஒன்று இருந்தது.
இதில்
ஓ இந்த இதில் அப்போ கலட்ட கலட்ட போகிறோம்னு கேட்டவங்க நான் நான் கலட்ட போகணும் இதை கொண்டு போவோம் என்ன
துப்புரவாக கிடந்தா சரிதானே எங்களுக்கு.
மேலாலேயே விட்டு
ஓ ஓ மற்றது வேணும்னு சொன்னால் உங்களோட ஓட்டை கொண்டு போங்கன்னு சொன்னது.
மேலால தான் கட்டி இழுக்கிறேன். வேலை அடக்கு.
ஓ அங்கே அதில் கிடக்கு எனக்கு ஓடு இருநூறு ஓடு கிடக்கு.
ம்
அது கிடக்கணும் மிச்சம் ரெண்டு நாளில்.
அது இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சமாக போகும். இப்போ முதல் பெரிய எறும்பு போகும், பேருந்து ஓரளவுக்கு உள்ளது போகும், இனி இந்த தகரம் போகும், பேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இனி பிறகு போகும், அப்படியே போகும்.
ஆ ம் இதுக்கெல்லாம் கிடக்க என்ன?
காண கிடைக்காது.
ஆ இதாகவே இருக்கிறேன் இப்போ இந்த வீட்டு.
இப்போதைக்கு இருக்கு நம்ம போயிடுவோம்.
ஆ ஆ இதாட்டு அது
இது எல்லாம் ஒரு ஆக்கள்லாம் ஊர் ஆக்கள் சொந்தக்காரர்.
எல்லாம் வெளியில்.
ஓ இங்கே வெளியில. ஆனால் வேண்டிய ஆக்கள் பார்க்குற ஆக்கள் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ அந்த அதால் நேராக தான் பாதை போகுது என்னண்ணே?
இது இப்படி இருந்து கைப்பாதை அப்படியே போய் இந்த இந்த பவுண்ட்ரி எங்கே போகுதோ, இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி இந்த பவுண்ட்ரி அதால் போய் அப்படியே வரும்.
ஆ ஆ அதெல்லாம் பாதை.
அதான் பாதை.
ம் ம் ம்
உங்களை போய் பார்க்கலாம் பாருங்க. உங்களை கண்டெய்னர்கள் அது இது அப்படி போய் பார்க்கலாம் பாருங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஆமாம், இந்த கண்டெய்னர். ஆனால் அதுக்குள்ள நேற்று வந்து பிச்சு போட்டாங்க.
அது
கண்டெய்னர் பிச்சு போட்டாங்க. வந்து வந்து இவர் தான் இந்த இவர் தான் இதுக்கு பொறுப்பு, இவர் வந்து என்ன சுட்டு போடுவோன்னு இங்கே வரக்கூடாது, அவங்க தாங்க உள்ளே கொண்டு போக போகிறோம்னு சொன்னாங்க. மாமாட்ட
ஓடு ஜெய்
வெள்ளம் தெரிஞ்சுதான் நாங்கள் வந்து பொறிக்கணும்.
மோட்டார் பைக் ரிப்பேரிங் பண்ணுறா கராஜ் போல இருக்கு.
கராச்சி.
இது
ஓ
ஆமாம் ஆமாம், இது கராஜாக இருந்திருக்கும்.
ஆ
ம்
இதில் அவங்க ப பழைய சாமானை போட்டு போயிருப்போம்.
ம் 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 அதனால் ஒரு வீட்டை தான் கலட்டி எடுத்துட்டாங்க கல்லை.
கரெக்டு.
இப்போ விடிக்க இன்றைக்கு வானத்தை கொண்டு வந்து விட்டுட்டு மேலால கலட்டி எடுத்துட்டாங்க.
ஆ என்ன சார்?
மரங்கள் சீக்கிரம் அண்ணா ஜேசிபி மட்டும்
ஆ ஆ வழிபாட்டுக்குரிய இடங்கள்லேருந்து புத்தர் வச்சிருப்பேன் நினைக்கிறேன், எடுத்துகிட்டு போயிட்டேன். நடராஜர் ஏனைய சிலைகள் எல்லாம் இதில் வைக்கப்பட்டிருக்குது.
ஃபேக்ட்ரியின் ஆஃபீஸ்.
ஆ இருந்த இடங்களா? ஆனால் அப்போ இருக்கிற சிக்கல் இல்லையோ அந்த தூசுகள் அதுகள் பிரச்சனை ஒன்றும் இல்லையோ அது பக்கத்து? ஆ இவ்வளோ தேசமும் இவ்வளோ ஆளும் கிடந்திருக்கு சனத்தின் இவ்வளோ ஆதங்க.
ம் ஆஃபீஸ் இதுதான் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ
அங்கால லொரி விட்டு ஏற்றுறது
சரி சரி. வேலை செஞ்ச நீங்களே இங்கே?
இல்லை. நான் வந்து சின்ன படியில் லொரி கொண்டு வாரது, எங்கள் அப்பாக்களோட லொரியில் வாரது.
ஆ பார்க்க.
பார்க்க சின்ன படிகள் தானே
ஆ ஆ ஆ ஒரு பம்பளாக இருக்குது அந்த காலத்தில்.
அந்த அந்த காலத்தில் அப்பா மாமாக்களோட வாரது.
ம் ம் ஆ இதெல்லாம் ஓரளவு பரவாயில்ல அப்படி கிடக்கு என்ன?
ம்
இவ்வளோ பத்து சத்தம் கேட்குது. ஆற்ற விட தெரியாது, வந்து வந்து பாருங்கோ. அதான் சொல்ல வேணாம், வேற ஒன்றும் செய்யலாது.
வேறு நாங்கள் சொல்லல.
நீ அடுத்த மறிக்கவும் இல்லை, அங்கே எல்லாம் நொறுக்கினோம்.
ம் அளவு.
இதுவரையும் காங்கேசன் துறை இந்த சீமெந்து தொழிற்சாலை வந்து வீதியால் தான் பார்த்தது. இதுக்கு பக்கத்துலேயே மிக நெருக்கமாக இந்த இடத்துல அமைந்திருக்குது. அதே மாதிரி நாங்கள் முதல் விட்ட அந்த இடம் நேர தெரியக்கூடிய அந்த பகுதி ஒரு கோயில் ஒன்று அண்மையில் கும்பாபிஷேகம் செய்யல. அந்த மாங்கொல்ல வைரவர் என்னண்ணா அது நான் முதல் வந்து எடுத்தேன். நான் அந்த முதல் விடைகளை எடுத்தது. அப்புறம் கும்பாபிஷேகம் எல்லாம் செய்து நான் இந்த வேகமாக எங்களுடைய ஆக்கள் டக்குன்னு வந்துடுவோம். அந்த எதை விட்டாலும் அந்த அடித்து நுறுக்கினாலும் இல்லை உண்மைதானே என்ன வன்னியில் சரி இங்கே சரி எல்லா இடத்துலையும் சடாரணம் அந்த நேர தெரியக்கூடிய அந்த வர்ண பூச்சிகளோட சேர்ந்த கோயில்.
விடுவிக்கப்படக்கூடிய வேளையில் வீடுகள் எப்படி இருக்கும், போக போக இன்னுமே வெவ்வேறான நிலைகளுக்குள்ள மாறிடும். நில கதவெல்லாம் இருக்குது ஓரளவுக்கு இப்போ. ஆனால் அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய அந்த சம்பவங்கள் தான் பெரிய ஒரு அரச மரம் வளர்ந்து கூரைகள் ஒரு பகுதி அளவில் தான் இருக்குது. ஆ இதுலேயும் ஏதோ இருந்திருக்கேண்ணே, எல்லாம் கிளறி வச்சுக்க அந்த அவங்க சின்ன ஏதோ அதில் போட்டு வச்சுக்கணும். ம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். எவ்வளோ விரைவாக வந்து உங்களுடைய காணிகள் வீடுகளை அடையாளப்படுத்தி எடுக்கலுமோ எடுத்துக்கொள்ளணுமே. என்ன
புலம்பெயர்ந்த ஆட்கள்
வந்தால் தான் மீட்டுக்கொள்ளலாம்.
வந்தால் கூட பொருள்களும் கூட இடங்களை பாதுகாத்துக் கொள்ளும்.
ம் நீ மற்றாக்களோ சண்டைகள் சண்டைகளாக ஒரு இடத்த போன முறை அதை விட்டு அதுக்குள்ளே போனாங்க, மாறி மாறி எறிஞ்சாங்களப்பா கல்லுகள் அதுகள் இதுகள் எல்லாம்.
அன்றைக்கு தான் பெரிய. ம் இதில் இவ்வளோ சீசு மரம் கிடந்தது, இதில் கிடந்தது.
ம் இதில் கிடந்ததையா விடைக்கல.
சரி,
அப்போ எதுக்குள்ள ஏற்றுறாங்கன்னு?
இதுக்கு இதில் கொண்டு கிட்ட விட்டுட்டு அது பிறகு எடுத்தாச்சு.
ஆ இது கிடந்தது விடாமா?
ம்
அப்போ ம் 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 இந்த தண்டவாளத்தின் கட்டையெல்லாம் கிடக்குது.
பக்கெட்டு
ம் நீ அவன்கிட்ட இருந்து பாதுகாக்கிற ஒரு பக்கம், அப்புறம் இவங்கள்ட்ட இருந்து பாதுகாக்கிற இன்னொரு பக்கம் வேண்டாம். மாடெல்லாம் வந்து நிற்கிறார்,
மேலே கட்டுகிறது.
வெளியிலேருந்து கொண்டு நிற்கிறவன்
ம்
போகலாம் இதுக்குள்ள போய். அதான் நமக்கு சும்மாவே அதிர்ஷ்ட யோகம் இருக்கும். ஒரு டயருக்கு மரம் நட்டிருக்கணும், அப்படியே பிரண்டுட்டு தானே. டயருக்கு மரம் நட்டிருக்கணும், அப்படியே பிரட்டி விட்டாரு. அந்த பகுதியெல்லாம் விடுவிக்கப்படுது. மறுபக்கம் இராணுவம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய பொருட்கள் திருடப்பட்டு உடைக்கப்பட்டு அந்த விஷயம் நடந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி இதுக்குள்ளேயும் வந்து அந்த வேலைகள் மிக தீவிரமாக இடம்பெற்று கொண்டிருக்கு. காப்பாற்றுறார்கள், காப்பாற்றிக்கொள்ளுங்க, இதை மாத்திரம்தான் சொல்லலாம். வரப்பா
முப்பத்தஞ்சா முப்பத்தி ரெண்டா?
ம் முந்தைய இந்த சீதனம்ன்றது கூட தானே என்னென்ன நிலங்கள் கணக்கு கொடுக்குறது.
ம் ம்
ஆனால் உங்களுக்கு தெரியும், நீங்கள் இந்த இடம் இருந்த வீடு மாதிரியே இருக்குதா இல்லை ஏதாச்சும் மா மாற்றிருக்கணுமா?
இல்லை, இருந்த ம் அப்படியே வந்து தங்களுக்கு ஏற்ற செய்து கொண்டே இருக்கணும் அப்படியே.
கிடக்குது என்ன? ம் ம் இராணுவத்தின் சீருடை உண்டு அப்படியே விட்டுட்டு போயிருக்கணும். தேனி நிற்கே தேனி நிற்கோ குத்தி விட்டுச்சுன்னா கடை கதை முடிஞ்சு.
இப்போ
எவரை புளிஞ்சா தேன் என்ன?
ம்
முந்தி முந்திரிய தோட்டம். நான் இங்கே ஆள்
இங்கே ஆள் இல்லை. அப்போ ரெண்டு இதெல்லாம் தெரியும்,
சொந்தக்காரன்.
சொந்தக்காரர். ஆ முந்தி வந்து போகிறது
இதால் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்.
தெல்லிப்பளைக்கு.
இது தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் இங்கே தான் இருக்குது.
ஓ ஆ
இதுக்கெல்லாம் தான் போவோம். ஷார்ட்கட்.
நீங்கள் எந்த இடம்?
பீமங்கலம்.
வீமங்கா. எப்படி இருந்த ஊர் இது?
எது முந்தி அதான் முழுக்க சேனல் அங்கே அங்கேயும் இதே பிரச்சனை.
இந்த இடம் முந்தி
மாட்டை ஏற்றுவான், ஆட்டை அழுத்துவான். மாடு வந்து அஞ்சு லட்சம் இப்போ களவு தான். கோழிகள் ஆடு மாடு இப்போ திரும்ப பொறுக்கிற மாதிரி தான்.
முந்தி கஷ்டப்பட்டு பிழைச்சி வாழ்ந்துறாங்க. இப்போ
முந்தி அஞ்சு பிள்ளைங்க பிடிச்சா இப்போ ஐம்பது ரூபாய்க்கும் குடிக்கல.
இந்தியா வேலை செஞ்சது
நான் டாலர்
ஓரளவு விட்டதாவது திருப்தி என்ன?
நீ கொண்டு வரணும் பழைய நினைவு. எங்கட இடங்கள்ல எல்லாம் நாலு குடும்பம் தான் இருக்கு.
விட்டா பிறகு
விட்ட பிறகு எல்லாம் வெளியில் போய்.
சரி பார்த்துட்டு போக வந்தா நீங்கள்.
ஓ இவன் என்ன மாதிரி இருக்கிறேன்ட்டு அதை பார்க்கணும்.
ம் ஆ வந்த இடத்துல என்ன
நீ ஞாயிற்றுக்கிழமை வேலையும் இல்லை, பின்ன ஒருக்கா
பிராக்கா பார்த்துட்டு போகிறது.
அதான் விடுப்பு பார்க்க வந்த நான்
சரி ஐயா, முழுக்க முடிஞ்சுது.
எல்லாம் புறக்கி கொண்டு போடுவாங்க.
அங்கே தட்டி விழுதி போட்ட கம்பி எடுக்கிறாங்க. அப்புறம் என்ன?
எங்கட இடங்களில் முந்தியே இப்படிதான்.
ஆ விடுற இடம் எல்லாம் இது சகஜம் ஐயா. அந்த விடயக்குள்ள வெராட்டி
அது இரவு இரவாக கலட்டுவான்.
ஆ
ஓ எங்கட பக்கம் தான் அப்படித்தான். இப்போ மண்ணை அள்ளி கொண்டு போகிறான் காணியை வேண்டி போட்டு அதை கதைக்கிறதுக்கு ஒரு இல்லை.
போனால்
கேணியடி வைரோயிலாண்டு இருக்கு அங்கே ஆஸ்பத்திரி பின்னால். அங்கே ஒரு பத்து லோட்டு ஒரு ஒரு நாலு மணி துவங்கி பத்து பத்து மணிக்கிட்டே தான் அள்ளி கொண்டு போகிறாங்க.
நாளைக்கு என்ன கதைக்க போனால் பிரச்சனை.
அவன் ஒரு இல்லை உறுதி வச்சுக்கலாம். பக்கத்தில் இருக்கவர் அந்த காணிக்க உறுதி யார் கதை.
ம் இந்த போகுது இரும்பெல்லாம். இரும்பை பொறுக்கினா பரவாயில்ல, அதை உடைச்சு கிடச்சில்ல பொறுக்கினா என்ன?
அதான் இப்போ அங்கே எல்லாம் தள்ளி விழுத்தி போட்டு கொண்டு போயிடுவாங்க.
சரி பார்ப்போம்.
ஓ நீ வீடு கட்டுறேன்டா ஒரு கோடிக்கு இல்லை வேணும்.
சரியா? ஒரு கோடியா? ஒரு கோடி காணுமே.
இல்லை இப்படி சும்மா இது இது இப்போ ஸ்விம்மிங் பூல் மேலே
ஆ இப்படி கட்டுறேன்டா. கட்டணுமா என்ன? கட்டடி மரியாதை இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் கட்டி வச்சுக்கிறான்.
அதான் அது குறுக்கு வழி யாரும் தான் கட்டலாம். நாங்கள் மாட்டுக்கு தண்ணி வைக்கிறது தொட்டி, அப்படி தொட்டி கூட கட்டலாம். வரவும் மாட்டானே. அது இல்லை பெருசு. அதான் அதில் ஒரு கல் கிடக்கு, உங்களுக்கு தெரியுமா என்ன சாமான் கல்?
இதுக்கும் கொஞ்ச நாளைக்கு இல்லை சார் உடுப்பு துவைக்கிறாள்.
அதான் அதான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ கிடக்கா இல்லை.
ஒரு இடமும் இல்லை,
ஆ இங்கே இப்போ இப்போ எல்லாம் அதுக்குள்ளே போட்டு அப்படியே க போட்டு விட்டா
ஒன்றும் கட்டுறது. ஓ போட்டுட்டு பார்த்து கொண்டு இருக்கலாம்.
பத்து நிமிஷம் வேலை முடிஞ்சு உடுப்பு துவை
எடுத்து போடுறதுக்கும் ஒரு ரோபோ வந்ததுண்டா பரவாயில்ல.
சுகமாக இருக்கு. இன்னொரு பத்து நிமிஷம் வந்துடும் முடிஞ்சு யோசிக்காங்க.
பத்து வருஷம் இல்லை, அஞ்சு வருஷத்தில் இப்போ ஒரு தரம் சமைக்கும் இல்லை.
சரி ஆ
ஒவ்வொரு இடமும் போய் போய் சாப்பாடு வேண்டுறதா இந்த கம்பு கிடக்கு ஏறி வெட்டலாம் சிவன் ஃபேக்டரி சாமான்.
ஆ
இது இல்லை இதுக்குன்னுட்டு.
நீங்கள் சொல்லிக் கொடுப்பீர்கள் போல கிடக்கு எல்லாத்துக்கும். சரி அப்போ வாரடா.
ஓ சரி வாங்க.
ஆ.